60 லட்சம் ரூபாய் மேல வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க.
இல்லை, அது நிரூபிக்கப்படல. இல்லை, நீங்கள் சொல்லப்படியே அது நிரூபிக்கப்பட்டிருந்தா நேற்றே அவரை கைது பண்ணியிருப்பாங்கல்ல, ஏன் கைது பண்ணல?
எப்படி எப்படி
அந்த கேஸ் உறுதிப்படுத்தியிருந்தாங்கன்னா நேற்றே அவர் கைது பண்ணியிருப்பாங்க. ஸோ உண்மைத்தன்மை இல்லைனால தான் அவர் விட்டுருக்காங்க, வெளியே விட்டுருக்காங்க.
இவருடைய கட்சியில தலைவர்கள்லாம் யாரு? இடும்பாவனம் கார்த்தி, Saatai durai murugan, அவன் கருப்பு சீமானு, இவங்களுக்கு எல்லாம் அன்படுத்துக்கு அந்த 3 பொம்பளை போய் கிண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார். இன்னைக்கு காளியம்மாள் வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்னு போடுறான்.
இல்லை, எல்லா கட்சியும் நடக்கிறது சார். திமுக ஆள் வெளியே போயிட்டாங்க அப்புறம் அவங்கள பற்றி அவங்க கட்சியை வந்து
எங்க தெலுங்கர்னு சொல்றாங்க சார். சீமான் வந்து மலையாளி, ஒரு நாள் அதுவும் வெளியே வரும்.
திமுகவாகட்டும் அதிமுக ஆகட்டும் தேமுதிக ஆகட்டும் எந்த கட்சியிலும் தமிழர்கள் இருக்காங்க.
உண்மை நானா?
ஜெயலலிதா தமிழர் கிடையாது, ஸ்டாலின் தமிழர் கிடையாது.
ஆமா,
அப்படிங்கும்போது விஜயகாந்த் கட்சியில் பார்த்தோம்னா விஜயகாந்த் தமிழர் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
கிடையாது.
ஸோ அப்படிங்கும்போது இதை மட்டும்
எடப்பாடி தமிழர் தான், ஓ பன்னீர்செல்வம் தமிழர் தான்.
எடப்பாடி எலெக்ஷன் நிற்கலையே அவர், இது வரைக்கும் எலெக்ஷன் நிற்கலையே அவர்.
ஆனால் ஒரு நிமிஷம் ஏங்க ஏங்க இப்போ என்னங்க இப்போ என்ன ஜெயிக்க அது வந்து மக்கள் நீங்க வெற்றி பெற்ற பேர் அப்படின்னு அப்படி பேசக்கூடாது.
இல்லை சார், இது தேர்ந்து ஜெயிக்கலையே அவர். நீங்கள் ஏதாவது ஜெயித்த தலைவர், வெற்றி பெற்ற தலைவர் தான் பற்றி பேசுகிறோம். எல்லா கட்சியிலும் இல்லை, ஏதாவது நாம் தமிழ் கட்சியில் மட்டும் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
பாலியலுடைய கூடாரம்
எல்லா கட்சியிலும் இருக்குல்ல.
இதில் தலைவர்கிட்ட
நீங்கள் திமுக இருக்குது, அதிமுக இருக்குது. ஏன் திமுக உதயநிதி விஷயத்துலேயே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரியும். திமுக ரெண்டு நடிகைகள் வந்து பேர் சொல்ல முடியல, நடிகைகள் வந்து வந்துச்சு.
போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் இருக்கா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்கா? நீங்க 1000 பொம்பளை கிட்ட விபச்சாரிட்ட போங்க, அதை பத்தி கவலை கிடையாது. உங்களுக்கு எய்ட்ஸ் வந்து சாவுங்க, அதை பத்தி இல்லை. ஆனால் ஒரு பெண்மணி கூட ஏமாத்திட்டான்ற புகார் வரக்கூடாது. எந்த வேற யாருக்கு வந்திருக்கு வாக்கு? அந்த மாதிரி வழக்கு வந்தா வழக்கு சந்திக்கணும் அவங்க.
இல்லை சார், இந்த கேஸே பார்த்தீங்கன்னா ஃபுட் அப் கேஸ் மாதிரி தான் சார்.
ஒரு
ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒருக்க வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. ஸோ நீ காசு கொடுத்தா நான் வரமாட்டேன்,
வறியவர் சார், வறியவர் சொல் சபையேறாது சார். ஒவ்வொரு தடவையும் அந்த அம்மா முயற்சி, நீதிக்கு முயற்சி பண்ணுது. இவங்க உடனே மிரட்டி கிரட்டி காசை கொடுத்து 50,000 கொடுத்து என்ன பண்றது? வேற என்ன பண்ண முடியும்?
இந்த காசை வாங்குறதே தப்பு தானே சார். அப்படி பார்த்து உங்கள் வாய்தை அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காசை வாங்குறதே தப்பு தானே, நீதி தானே கேட்கணும், ஏன் காசு கேட்கணும்?
நீங்க பாதிக்கப்பட்டவங்க செஞ்ச செயலே சொல்றீங்களே கண்டி, இவன் பாதிக்க இவனால் அவன் அந்த அம்மாவுக்கு பாதிப்பு இல்லைன்னா இவன் ஏங்க தரணும்? ஊர்ல இருக்க அத்தனை பேர் கொடுத்துருவானா? கோயில போய் மாலை மாத்திருக்கீங்க, அதே சமயத்தில் பொண்டாட்டி பொண்டாட்டி கூட்டிருக்கீங்க. எத்தனை வீடியோ நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்குற பணத்துக்கு கையெழுத்து ரப்பர் ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு எழுதியா கொடுக்க முடியும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து திமுக தூண்டுதல், திமுகவோட தூண்டுதல் பேரில் தான் அவங்க வழக்கே கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது
அப்போ அதிமுகன்னாங்க, அப்புறம் பிஜேபின்னாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த அரசியல் பண்றதை நிப்பாட்டுங்க. சந்தோஷ் சொல்லியிருக்காரு, நான் அந்த உச்சகட்ட போர்க்காலத்தில் நான் போய் அவரை சீமானை சந்திக்கிறதுக்கு போனேன். போகும்போது மதுரையில் அவர் சந்திச்சேன். அப்போ இந்த நடிகை அவங்க கூட இருந்தாங்க சொல்லியிருக்காங்க. பாண்டியன் லாட்ஜில் இருந்திருக்காங்களே.
இல்லை, அவரே ஒத்துக்கிற சீமானே என்ன சொல்றாரு, அவர் தரப்புல வந்து நான் இருந்தது உண்மைதான், கட்டாயப்படுத்தி சோழக்காட்டில் வச்சு எதுவும் பண்ணலையே அப்படின்னு அவர் இப்போ வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க.
அப்போ நேற்று ஒன்று சொல்றாரு, அவனா காலேஜ் ஸ்டூடெண்ட்டா இல்லை போய் நேரடியாக போய் கற்பழிச்சு என்ன காலேஜ் ஸ்டூடெண்ட்டை கற்பழிச்சு நீ கிழவியை கற்பழிச்சாலும் கற்பழிப்பு தாயா, போஸ்கோ தாயா, 70 வயசுல.
இல்லை, அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எதுவும் செய்யலை. இவருடைய வாதம் என்னன்னா,
இப்போ நீங்கள் கேட்குறீங்கள ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை சார், நம்ம வீட்டு பொண்ணுங்களா இருந்தால் நம்ம இந்த கேள்வியெல்லாம் கேட்பா சார். நம்ம அசால்ட்டாக கேட்கறதுக்கு காரணம் அந்த பொண்ணுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால தானே பண்ணுறோம். இல்லைங்க, 15 வருஷம் கழிச்சு ஒரு 8% வாக்கு என்பது ஒரு வாக்கே அல்ல சார். நீங்கள் பயன்படுத்தின ஆயுதம் வந்து அணு ஆயுதத்தை விட பவர்ஃபுல் ஆயுதம் சார்.
இல்லை அதுக்கு முன்னாடி இருந்து திருமாவளவன் இருக்கார்ல, நீங்கள் 15 வருஷம், நீ திருமாவளவன் 20 வருஷமா இருக்காப்ல, இன்னமும் ஒரு இல்லை அவர் கட்சியும் போன வருஷம் தான் அங்கீகரிக்கப்பட்டது, பாராளுமன்ற எலெக்ஷன்ல தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிச்சு.
கூட மாட்டாங்க. பாமக அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு சொல்றீங்க, ஆனால் அதுக்கு 7% வாக்கு வாங்கினாங்களா இல்லையா?
இல்லை, எந்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா சார், எந்த கட்சியும் தனித்து நிற்கல இது வரைக்கும். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியுமே தனித்து நிற்கிது.
அது தனித்து சார், தனித்து
ஸோ அந்த சிறப்பு எந்த கட்சிக்கும் இல்லை. இல்லை.
நம்ம நிகழ்ச்சியில் யாரை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமதுரிமை காக்கும் கட்சி, அந்த கட்சியினுடைய நிறுவனர் பொதுச் செயலாளர் டாக்டர் செங்கை பத்மநாபன் அவர்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன். ஸோ அதாவது ஒரு திட்டமிட்டு வந்து சீமானை வந்து ஒரு கைது அதாவது ஒரு சூழ்ச்சியில் சிக்க வச்சு கைது பண்ணணுன்ற மாதிரி ஒரு சிக்க ஒரு இது பண்ணாங்க ஆக்சுவலாக நேற்று. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இது தவறான கேள்விங்க. இது எப்படின்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி போய் விஜயலட்சுமியை போய் மானபங்கம் படுத்தி ஏமாற்ற சொல்லி கருசிதை பண்ணி இதெல்லாம் சொன்னது திமுக பண்ணிச்சு. இதெல்லாம் வந்து அவங்க திட்டமான ஒன்றும் இல்லை. இது தானாக சீமான் அவர்களே, பாலியல் குற்றவாளி சீமான் அவர்களே நீதிமன்றத்தை அணுகி எனக்கு இந்த வழக்குலேருந்து விடுவிக்க போட்ட வழக்கு. அந்த வழக்கில் நீதிமன்றம் நீதியரசர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 12 வாரத்தில் உங்களுடைய நிலைப்பாடை தெரிவிங்க, உங்கள் விசாரணை முடித்து அறிக்கையை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதனுடைய அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள். இதில் வந்து திமுகனுடைய காழ்ப்புணர்ச்சிக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர் பாலியல் குற்றவாளி அப்படி தான் பேசுவார். நேற்று என்ன பேசியிருக்காரு சேனலில், பெரியாரை நான் விமர்சனம் பண்ணேன், அதனால் திமுக வந்து நடவடிக்கை எடுத்து மற்ற பாலியல் குற்றத்துக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்டால், மற்ற திருடன்லாம் திருடிட்டு தப்பிச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அவனை தேடிட்டு இருக்காங்க, மாட்டினவனை விட்டுருவாங்களா? இத்தனை பாலியல் குற்றம் செய்தாலும் கைது செய்து நடவடிக்கை போயிட்டு இருக்கு. எங்களுடைய விமர்சனம் எங்கே இருக்குன்னா, தும்பியை விட்டுட்டு வாழை பிடிக்கிற கேஸை அதிமுக தவறு நடந்ததுக்கு அப்புறம் போய் அவங்கள பிடிக்கிறத விட தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய நிர்வாக சீர்கேடு இல்லாமன்றதை எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர இதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ நேற்று அவர் கைது பண்ணாதது மிக மிக அருமையான ஒரு நிலைப்பாடு. ஏனென்று சொன்னால், இப்போ அவருடைய விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணையில் அவர் 53 கேள்வி என்னமோ சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. அந்த பதிலை நீதிமன்றத்துக்கு அவங்க அனுப்புவாங்க. அதை கொண்டு நீதி அரசர்கள் ஒரு தீர்ப்பை வழங்குவாங்க. அப்போது நீங்கள் திமுக, அதிமுக, அரசியல், பிஜேபிலாம் எதுவும் பேச முடியாது. நீங்கள் பண்ண தவறுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை உண்டு.
இல்லை சார், அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தலைவர் அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வீட்டில் போய் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் ஒட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்ஸ் ஆர்மி, அதை எக்ஸ் ஆர்மியாக பணிபுரிஞ்ச அவருடைய ஊழியர் யார் சீமானுடைய உதவியாளராக வச்சிருக்கவங்கள போலீஸார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து ஜீப் ஏற்றிட்டு போயிருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து அடக்குமுறை ஒரு கையாளுற வந்து பார்க்குவாங்க.
நீங்கள் இந்த பாலியல் குற்றத்துக்கு இந்த கட்சி தலைவர், கட்சி பொதுச் செயலாளர் இதெல்லாம் விட்டுருங்க. அவர் மந்திரியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், முன்னால் என்ன இருக்கு, இது பாலியல் குற்றம். இதுக்கு உங்களுக்கு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அந்த சமயத்தில் காவலர்கள் போய் அவரை எங்கன்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அந்த வீட்டினுடைய காவலர் வந்து துப்பாக்கி வச்சிருக்காரு.
ம் இல்லை, துப்பாக்கி வந்து முதல்ல எடுத்து காட்டல, துப்பாக்கி வந்து உள்ளே தான் வச்சிருந்தாப்புல.
இப்போதான் துப்பாக்கி எடுத்துட்டு
இவங்க தான் வந்து துப்பாக்கி எடுத்து வெளியே காமிச்சாங்க. அவர் துப்பாக்கி காமிக்கல.
இல்லை, இவர் காமிச்சாரா அவர் காமிச்சாரா இல்லை, உங்ககிட்ட துப்பாக்கி இருக்குன்னு சொன்னாவே நான் எச்சரிக்கை ஆகிடணும். நீங்கள் சுட்டு என்னை நோக்கி குண்டு வச்சதுக்கப்புறம் நான் என்னை காப்பாற்றிக்க முடியுமா? ஒருத்தர்கிட்ட வெப்பன்ஸ் இருக்குன்னாவே police will have Alert action. Yes, they have taken the opposite action.
Okay. So அதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் எல்லாம் கூட உள்ளே விடலை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய வீடியோஸ் வைரல் ஆச்சு. ஸோ நான் என்னோட அண்ணனை வந்து வந்திருக்கேன், அண்ணனுக்காக வந்திருக்கேன், இதை வந்து என்னை உள்ளே விடாத காரணம் என்ன?
ஒன்று
ஸோ போலீஸ் அடக்குமுறை கையாளுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நான் கூட நினச்சேன் இவங்களுக்கு பெரிய கூட்டம் வந்து சேர்ந்துருச்சோன்னு நினச்சேன்.
ஆக்சுவலாக
ஒன்றும் இல்லை, அது ஆர்காட்டோட குறுகிய ரோடு அது. அதுவும் இந்த மெட்ரோ போடுறதுனால இன்னும் குறுகி போச்சு. 4 பேர் நின்னாவே பெரிய கூட்டம் மாதிரி தெரியும். டிராஃபிக் ஜாம் ஆனாலும் பெரிய கூட்டமாக இருந்தது. இவரையே வந்து நிற்க வச்சு நிற்க வச்சு தான் பகுதி பகுதி நேரத்தில் ரோட்லேயே நிற்க வச்சு தான் ஒரு 10 மணிக்கு மேலே விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. டிராஃபிக்லாம் குறையட்டோன்றதுக்கோசம். இந்த கூட்டம் இல்லை, அந்த டிராஃபிக்லாம் கலைஞ்சு 9:30 10 மணி ஆனவுடனே கடைசியில் ஒரு 100-200 பேர் தான் இருக்காங்க, அவ்வளோதான். அந்த 100-200 பேர் இருந்ததும் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்க அக்கா தங்கச்சிக்கு இது நடந்தால் சும்மா இருப்பாங்களா?
இல்லை சார், இந்த கேஸே பார்த்தீங்கன்னா ஃபுட் அப் கேஸ் மாதிரி தான் சார்.
ஒரு
ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒருக்க வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. ஸோ நீ காசு கொடுத்தா நான் வரமாட்டேன்.
வறியவர் சார், வறியவர் சொல் சபையேறாது சார். எனக்கு நடந்த அவலத்தை ஆட்சி மாற்றம் வரும்போது, தேர்தல் வரும்போது இந்த அரசு ஊழியர்களும் மற்றவங்கெல்லாம் எப்பவுமே எப்போ போராட்டம் பண்ணுறாங்களோ இல்லையோ, அந்த தேர்தலுக்கு முன்னாடி யார் ஆட்சி பண்ணாலும் முன்னாடி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் தனக்கு வேண்டிய நியாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்ற காலம் என்றதுனால தேர்தலுக்கு முன்னாடி அவங்க ஆர்ப்பாட்டத்தை ஜாக்டோஜி எல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சி மாற்றம் வரும்போது, ஆட்சிகள் காட்சிகள் மாறும்போது ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி முயற்சி நீதிக்கு முயற்சி பண்ணுது. இவங்க உடனே மிரட்டி கிரட்டி காசை கொடுத்து 50,000 கொடுத்து என்ன பண்ணுறது, வேற என்ன பண்ண முடியும்?
இந்த காசை வாங்குறதே தப்பு தானே சார். அப்படி பார்த்து உங்கள் வாய்தை அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காசை வாங்குறதே தப்பு தானே, நீதி தானே கேட்கணும், ஏன் காசு கேட்கணும்?
நீங்க பாதிக்கப்பட்டவங்க செஞ்ச செயலே சொல்றீங்களே கண்டி, இவன் பாதிக்க இவனால் அந்த அம்மாவுக்கு பாதிப்பு இல்லைன்னா இவன் ஏங்க தரணும்? ஊர்ல இருக்க அத்தனை பேர் கொடுத்துருவானா?
இல்லை சார், அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்படாமல் பண்ணாங்களா? விருப்பம் சீமான கூட சொன்னாப்புல நான் விருப்பம் இல்லாமல் பண்ணலை.
இணக்கமா இருந்தேன்னு சொன்னேன். நான் கேட்குறேன், அந்த அம்மா இணக்கமா இருந்த ஊர்ல வேற ஆம்பளைங்களே கிடையாதா?
விருப்பம்
அந்த அம்மா வந்து என்ன சொல்லிருக்காங்க, இணக்கமா இருந்தாங்க உண்மை. எதனால? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்க, அதனால இணக்கமா இருந்தாங்க. நீ கடைசியில ஏமாத்திட்ட, அது ஏமாற்றுறது தானே? அதை எப்படி நீங்க நியாயப்படுத்துவீங்க?
இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் 2008 2008
நீங்க நான் வந்து காசுக்கு வந்தாரு, ஒவ்வொரு வாட்டி என்கிட்ட வருவாரு, காசு கொடுப்பாரு போவாருன்னா அது விபச்சார வழக்கா போயிடும். ஒண்ணுமே இல்லையே. இங்க இணக்கமா இருந்து அந்த அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஜல்சா பண்ணி, உங்க மேல பாசம் இருக்குங்க, உங்க மேல எனக்கு விருப்பம் இருக்குங்க, நீங்க என்னை திருமணம் பண்ண போறீங்க, நீங்க என்னுடைய கணவருங்க, கோயில போய் மாலை மாத்திருக்கீங்க, அதே சமயத்தில் பொண்டாட்டி பொண்டாட்டி கூட்டிருக்கீங்க, எத்தனை வீடியோ நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்குற பணத்துக்கு கையெழுத்து ரப்பர் ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு எழுதியா கொடுக்க முடியும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து திமுக தூண்டுதல், திமுகவோட தூண்டுதல் பேரில் தான் அவங்க வழக்கே கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது
அப்போ அதிமுகன்னாங்க, அப்புறம் பிஜேபின்னாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த அரசியல் பண்றதை நிப்பாட்டுங்க. இது ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணினுடைய எதிர்கால வாழ்க்கை. அந்த கடத்தல் மன்னன் தான் பாருங்க, அந்த இவரு யாருங்க, வீரப்பன் சுட்டாங்களே, அவர் என்ன தியாகி?
வீரப்பன்
அவரு யாருங்க அந்த ஆளு? ஒரு கடத்தல் மன்னன், பல உயிர்களை கொன்று குவித்த ஒரு கொலகாரன். அவனுமோ ஹீரோ மாதிரி, தியாகி மாதிரி, வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரியும் இந்த கப்பலோட்டிய தமிழன் மாதிரியும் வஉசி மாதிரியும் என்ன பேசுறீங்க? காந்தியா அவரு?
என்னமோ அவர் என்னமோ தியாகி மாதிரி வச்சுட்டு அவர் போய் எங்க அப்பா இருந்திருந்தா அந்த பொம்பளை அந்த பொண்ணு சொல்லுது, எங்க அப்பா இருந்திருந்தா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. ஏன் வருத்தப்பட மாட்டாரு
ம். இல்லை, எல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கே வந்து அநீதி ஆக்சுவலாக.
சீமான? நான் என்ன சொல்றேன், ஒரு பெண், அந்த மாதிரி ஒரு பெண் சார், வித்யாவோ நித்யாவோ அந்த மாதிரி பேரு சரியா தெரியல தான் பார்த்தேன். ஆனா ஒண்ணு, இவ்வளவு கூப்பாடு போட்டு இவ்வளவு அழுதும் என்ன பண்ண போறாங்க? அந்த அம்மா என்ன நினைச்சாங்க? தலைவர் உள்ள போறாரு, இந்த சமயத்துல ஒரு நல்ல வாய்ப்பு, அந்த அந்த வீரப்பனுடைய மகளை அந்த கிருஷ்ணகிரியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கும் போது யாருக்கும் தெரியாது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தெரியும். அந்த பிரபலத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டா சந்தோஷம். ஆனா ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் எப்படி எதிரியா இருக்க முடியும்? ஒரு பெண்ணுங்க ஒருத்தர் தப்பு பண்றான்னா கேமரா வச்சா தப்பு பண்ணுவான்.
ம்.
சமய சந்தர்ப்பங்கள் அந்த சூழலை வச்சுதான் தண்டனை. நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் போய் கற்பழிக்கிறான், கேமரா வச்சா சார் பண்ணுவான்.
அதான் சார், இப்போ நான் குடும்ப
அண்ணா இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்தது, 3 குழந்தைகள் அண்ணா நகர்ல பாலியல் பண்ணாங்க. இந்த கேமரா வச்சா நீதிமன்றம் தானா முன் வந்து எடுத்து அதை சிபிஐக்கு மாத்திச்சு வழக்கு. தயவு செய்து நீங்க அவனை, நீங்க ஒருத்தர் இவர் கூட சொல்லிருக்க, சந்தோஷ் சொல்லியிருக்காரு, நான் அந்த உச்சகட்ட போர்க்காலத்தில் நான் போய் அவரை சீமானை சந்திக்கிறதுக்கு போனேன், போகும்போது மதுரையில் அவர் சந்தித்தேன், அப்போ இந்த நடிகை அவங்க கூட இருந்தாங்க சொல்லியிருக்காங்க, பாண்டியன் லாட்ஜில் இருந்திருக்காங்களே.
இல்லை, அவரே ஒத்துக்கிறார். சீமானே என்ன சொல்றாரு, அவர் தரப்புல வந்து நான் இருந்தது உண்மைதான், நான் வந்து வந்து இது அவங்க கட்டாயப்படுத்தி சோளக்காட்டில் வச்சு எதுவும் பண்ணலையே அப்படின்னு அவர் இப்போ வாய்மொழியாக சொல்லியிருக்காரு.
அப்புறம் என்ன, அப்போ நேற்று ஒன்று சொல்கிறாரு, அவனா காலேஜ் ஸ்டூடெண்ட்டா இல்லை போய் நேரடியாக போய் கற்பழிச்சு என்ன காலேஜ் ஸ்டூடெண்ட்டை கற்பழிச்சு, நீ கிழவியை கற்பழிச்சாலும் கற்பழிப்பு தாயா, போஸ்கோ தாயா, 70 வயசுல
இல்லை, அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எதுவும் செய்யலை. இவருடைய வாதம் என்னன்னா விருப்பப்பட்டு செய்யலையே.
சார். அவங்க விருப்பத்தோட தான் சார் போனாங்க. இவர் வந்து அத்துமீறி போனாருன்னு சொல்ல, அவங்க விருப்பத்தோட போனார். என்ன விருப்பம்? நீங்க எனக்கு தாலி கட்ட போறீங்க, என்னுடைய கணவர் என்ன வாழ்க்கை கொடுக்க போறீங்கன்ற ஒரு எண்ணத்துல எத்தனை காதல் ஜோடிகள் தவறு பண்றாங்க.
ம்.
ஏன் பண்றாங்க? நாளைக்கு திருமண வாழ்க்கையிலே உள்ள போக போறாங்க.
இல்லை, இதே சீமான் வந்து இல்லை, இதே சீமான் வந்து ஒரு தலைவராக இல்லாட்டி பண்ணியிருப்பாங்களா?
அதே 7 தடவை கரிச்சிரும். என்னங்க,
தலைவராக இருக்கிறனால தான் இந்த அளவு போராட்டம் பண்ணாங்க. தலைவராக சாமானிய மக்களாக இருந்தால் பண்ணியிருப்பாங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்களே.
ஏன் இவனை கைது பண்ணலையா? ஞானசேகரனை கைது பண்ணலையா? இந்த இந்த சீமான் ஆஃபீஸை 75% பாலியல் குற்றம் செய்கின்ற இவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு சார். இவர் கூட இருக்கிற நிர்வாகி அவங்களுடைய நிறுவனத்தில் 75% பணி சீமானுடைய பணி தான் நடக்குது, கட்சி பணி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கும் நீ இணக்கமாக இருக்கணும், அது இல்லாமல் எங்கள் கட்சி இருக்குது, அங்கே பெரிய தலைவர்கள் இருக்காங்க, அவர்கள் காட்டுற ஆட்களுக்கும் தலைவர்களும். அப்போ யார் இவருடைய கட்சியில் தலைவர்கள்லாம் யார்? இடும்பாவனம் கார்த்தி, அந்த இன்னொருத்தர் இருக்கான் எம்ஜிஆர், இவர் விஜயகாந்த் சொல்லுவார் என்ன, நான் கருப்பு எம்ஜிஆர் சொல்லுவார். அந்த மாதிரி இவன் இன்னொருத்தர் இருக்கான் Saatai durai murugan, அவன் கருப்பு சீமான், அவன் கருப்பு சீமான். இவங்களுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு அந்த 3 பொம்பளைங்க போய் கிண்டி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார். இவன் போகிறது மட்டும் இல்லாமல் இவன் கட்சி தலைவருக்கும் செந்தில், அவன் அந்த ஆள் பேர், அந்த கம்பெனியினுடைய ஓனர் பேர், அவனை ஏன் கைது பண்ணல?
அதெல்லாம் இருந்தாலும்
இல்லை, அதான் நான் சொல்கிறேன் சார், இப்போ திமுக வந்து திட்டமிட்டு வந்து நாம் தமிழ் கட்சி உடைக்கணும் அப்படின்னு ஒரு உள்நோக்கத்தோட, ஸோ அவங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வெளியே வரதே பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
நாம் கட்சியை உடைக்க வேண்டாம் சார்.
இல்லை, காளியம்மாளை பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மாளுக்கு வந்து உங்களுக்கு முக்கிய ஒரு பாராளுமன்ற பொறுப்பு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வந்து வெளியே இழுத்துருக்காங்க.
அது தானா. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி பார்த்தேன், நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி பார்த்தேன், எந்த காளியம்மாளை தலை மேலே வச்சுட்டு இறங்கிட்டாங்க, இன்னைக்கு காளியம்மாள் வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்னு போடுறான்.
இல்லை, எல்லா கட்சியும் நடக்கிறது சார். திமுக ஆள் வெளியே போயிட்டாங்க அப்புறம் அவங்கள பற்றி அவங்க கட்சியை வந்து
எங்க தெலுங்கர்னு சொல்கிறாங்க சார். நான் பல தடவை சொன்னேன், மலையாளி சீமான் வந்து மலையாளின்னு. ஒரு நாள் அதுவும் வெளியே வரும், இடும்பாவனம் வெளியே வருவார் ஒரு நாள். இவரு சீமான் வந்து ஒரு மலையாளின்னு சொல்லுவார். 5000 வருஷம், 4000 வருஷம், 3000 வருஷம், 300 வருஷம், 300 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் பின் கடந்து சென்று அரசியல் பேசு. நீங்க உங்க தாத்தானுடைய அப்பாவை பத்தி பேசுங்க, நீங்க மலையாளின்னு தெரிஞ்சிடும். நீ மலையாளியா இருக்கிறதுனால கட்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்ல, நீ நடத்து.
சார் அப்படி பார்த்தா நீங்கள் அவர் மலையாளின்றீங்க. திமுகவாகட்டும் அதிமுக ஆகட்டும் தேமுதிக ஆகட்டும் எந்த கட்சியிலும் தமிழர்கள் இருக்காங்க.
உண்மை.
ஜெயலலிதா தமிழர் கிடையாது, ஸ்டாலின் தமிழர் கிடையாது.
நானா? ஆமா,
அப்படிங்கும்போது இப்போ விஜயகாந்த் கட்சியில் பார்த்தா விஜயகாந்த் தமிழர் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
கிடையாது.
ஸோ அப்படிங்கும்போது இதை மட்டும் இவர் மட்டும் ஏன் குறி வச்சு பேசுறீங்க?
எடப்பாடி தான். நீங்க அதை பத்தி அதை வந்து 3 பேரை சொல்றீங்க. எடப்பாடியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் சார். எடப்பாடி தமிழர் தான், ஓ பன்னீர்செல்வம் தமிழர் தான்.
எடப்பாடி ஒரு தனி எடப்பாடி எலெக்ஷன் நிற்கலையே அவர், இது வரைக்கும் எலெக்ஷன் நிற்கலையே அவர்.
ஆனால் ஒரு நிமிஷம் ஏங்க இப்போ என்னங்க இப்போ ஜெயிக்க அது வந்து மக்கள்.
இல்லை சார், இது தேர்ந்து ஜெயிக்கலையே அவர். நீங்கள் ஏதாவது ஜெயித்த தலைவர், வெற்றி பெற்ற தலைவர் தான் போய் பேசுகிறோம்.
நீங்க வெற்றி பெற்ற அப்படின்னு அப்படி பேசக்கூடாது. ஒரு கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் தலைவர் தான், அவர் பேர் என்னங்க, கிருஷ்ணசாமி தலைவர் தான், திருமாவளவன் தலைவர் தான், அன்புமணி தமிழ் தலைவர்கள் தான். நான் சொல்றது என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால அவங்களுக்கு வெளிச்சம் வந்திருக்கு. அண்ணாதுரையும் தெலுங்குன்னு சொல்றீங்க, ஆனால் அவங்கெல்லாம் வந்து தானா வரல. பெரியாரையும் நீங்க கன்னடர்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நேற்று வரைக்கும் தமிழ்ச்சியா இருந்த காளியம்மாள் இன்னைக்கு தெலுங்குச்சி ஆயிட்டா. நாளைக்கு செந்தமிழன், நாளைக்கு வந்து மலையாள சீமா செந்தமிழ். தயவு செஞ்சு இசமல்ல. நான் தான் சொல்றேனே, நீ மலையாளியா இருந்தாலும் கட்சி நடத்து, அதை பத்தி இல்லை. ஆனா பிரிவினை அரசியல் பண்ணாத. என்னுடைய கட்சி NKK நாக்காக்கா, நமது உரிமை காக்கும் கட்சி. இது பாருங்க, திராவிடமும் தேசியமும், மாநிலமும் தேசியமும் ஒன்று சேர்ந்தது.
தேசிய
திராவிடம் என்பது கருப்பு, தேசியம் என்பது ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நாடு. இது மாநிலம், இது தேசம்.
முடியும்.
இது ரெண்டும் கை கோர்த்தாதான் உங்களுக்கு வந்து விளங்கும். இதை விட்டுட்டு நீங்க மொழி அரசியல் பண்ணிட்டு திராவிட அரசியல் இதெல்லாம் வந்து எடுபடாது. இனிமே
இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொல்லப்படி பார்த்தா இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையை மறைக்க தான், இல்லை இல்லை ஒரு பிரச்சனையை மறைக்க ஒரு பிரச்சனை கொண்டு வராங்க.
மக்கள் அரசியல் பண்ண திராவிட அரசியலை விடுங்க சார். திராவிட அரசியலை விடுங்க. அதே சமயம் தமிழ் தேசிய அரசியலை விடுங்க. ஒரு பக்கம் நீ என்ன பண்ணி மக்கள் அரசியல் வரணும். இப்போ உலகமே வந்து உலகமயமாயிடுச்சு. அமெரிக்காவும் சைனாவும் நிர்ணயம், ரஷ்யாவும் லண்டனும் நிர்ணயம் பண்ணுது நம்மளுடைய பொருளாதாரத்தை. இப்போ போய் இந்த குறுகிய சிந்தனை வேண்டாம். இது ஒரு தனி டாபிக், இவர்கிட்ட பேசும்போது அது ஏன் அது பேசுவானே. நான் என்ன சொல்றேன்னா, இது யாரும் பழி வாங்கல. அரசன் அன்றே கொல்லுவான், தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் நின்று கொள்ளும். இன்னைக்கு கோர்ட்டுக்கு இந்த அறிக்கை
இல்லை, ஆக்சுவலாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உளவுத்துறை சொல்றேன்னு வச்சு ஒரு செய்தி வந்திருக்கு.
ஏங்க இருக்கிற அத்தனை பேர் போயிட்டாங்க சார்.
சீமான்
சட்ட ஒழுங்கு வராது, ஒரு புண்ணாக்க வராது. என்ன ஒரு அவதூறு வந்திருக்கும். எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ நீங்கள் கேட்குறீங்கள ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை சார், நம்ம வீட்டு பொண்ணுங்களா இருந்தால் நம்ம இந்த கேள்வியெல்லாம் கேட்பேன் சார். நம்ம அசால்ட்டாக கேட்கறதுக்கு காரணம் அந்த பொண்ணுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால தானே பண்ணுறோம். தயவு செஞ்சு சொல்கிறேன், இது நீதி அரசர் பார்த்துப்பாரு. இப்போ இந்த விசாரணை அறிக்கை நீதி அரசர் போயிடும். நேற்று கைது பண்ணியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? இவர் பெரியாரை பற்றி திட்டாரு, திமுக பற்றி திட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு இப்போ வாய்ப்பு கொடுக்கல. அரசாங்கம் மிக தெளிவாக இதிலெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க, சிறப்பு. ஆனால் நீதி அரசர்கள் விட மாட்டாங்க. இவருக்கு தண்டனை உறுதி. இவர் இனிமே அரசியல் வாழ்க்கையே தொடர முடியாது
இல்லை சார், அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒடுக்குமுறை பண்ணியுமே பார்த்தீங்கன்னா நடந்த 2024 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 8% வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லப்படி பார்த்தா அவங்க வளர்ச்சியாக தான், நாம் தமிழர் வந்து வளர்ச்சியாக தான் இருக்கே தவிர ஒரு வீழ்ச்சியில் போகல.
சார். 15 சார், 15 இல்லைங்க, 15 வருஷம் கழிச்சு ஒரு 8% வாக்கு என்பது ஒரு வாக்கே அல்ல சார். நீங்கள் பயன்படுத்தின ஆயுதம் வந்து அணு ஆயுதத்தை விட பவர்ஃபுல் ஆயுதம் சார்.
இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் இருக்கார்ல, நீங்கள் 15 வருஷம், நீங்கள் திருமாவளவன் 20 வருஷமா இருக்காப்ல, இன்னும் ஒரு கட்சி வந்து ஒரு சீட்டுக்காக தான் இருக்காப்ல.
ஏங்க எத்தனை எம்எல்ஏ அவருக்கு இதே மாதிரி இவருக்கு மாதிரி 30 30 40 லட்சம் ஓட்டு இருக்குது சார்.
ஆக்சுவலாக அவர்
அந்த 30 40 லட்சம் ஓட்டு இல்லாமல் அவரை வந்து ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகாது. அந்த கட்சியை வந்து ஒரு கூட்டணி கட்சி கூட மாட்டாங்க.
இல்லை, அவர் கட்சியும் போன வருஷம் தான் அங்கீகரிக்கப்பட்டது, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுச்சு. அதுக்கு முன்னாடி அங்கீகரிக்கப்படல. இல்லை
அங்கீகரிக்கப்பட்டு அங்கீகாரம் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா 2 பார்லிமெண்ட் எம்பி இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை, அவங்க எண்ணிக்கை கேட்குற 6 7 இருக்குது, அது இருக்குது. நான் சொல்கிறேன்னா, ஆனால் தமிழ்நாடு முழுக்க அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 25 25 30 லட்சம் ஓட்டு இருக்குது. பாமக அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு சொல்கிறீங்க, ஆனால் அதுக்கு 7% வாக்கு வாங்கினாங்களா இல்லையா?
இல்லை, நீங்கள் எந்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா சார், எந்த கட்சியும் தனித்து நிற்கல. இது வரைக்கும் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து நிற்கிது.
அது தனித்து சார்,
ஸோ அந்த சிறப்பு எந்த கட்சிக்கும் இல்லை. இல்லை,
தனித்து நிற்கல சார், தனித்து விடப்பட்ட கட்சி சார். தனித்து நிற்க அவர் எடுக்க முடியாது சார். அவர்கிட்ட எடுத்து 5 சீட்டு கொடுப்பாங்க சார், 3 சீட்டு கொடுப்பாங்க சார், ஒரு பெட்டி கொடுப்பாங்க சார். அதை வாங்கிட்டு போவாரா? 234 தொகுதியிலையும் அவர் வந்து வசூல் வேட்டை செய்த ஒரு நபர் சார். இந்த தேர்தலே பேசாதீங்க. அவர் வந்து ஒரு அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு தலைவர். எங்க பாலியல் குற்றவாளிங்க. நாளைக்கு பதவியில் வந்தால் கூட பணியாற்றுற பெண்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பே இருக்காதுங்க.
எல்லா கட்சியிலும் இல்லை, நாம் தமிழர் கட்சியில் மட்டும் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது.
பாலியலுடைய கூடாரம்
எல்லா கட்சியிலும் இருக்குல்ல.
இதில் தலைவர்கிட்ட
நீங்கள் திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, ஏன் திமுக உதயநிதி விஷயத்துலேயே இதுக்கு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரியும். திமுக ரெண்டு நடிகைகள் வந்து பேர் சொல்கிறோம்ல, நடிகைகள் வந்து வந்துச்சு.
போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்கா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்கா? நீங்கள் 1000 பொம்பளைங்கிட்ட விபச்சாரிட்ட போங்க, அதை பற்றி கவலை கிடையாது. உங்களுக்கு எய்ட்ஸ் வந்து சாவுங்க, அதை பற்றி இல்லை. நீங்கள் சொன்னீங்கல்ல இடது பக்கம் இருந்து இருக்கணும், இல்லை வலது பக்கம் இருக்கணும், இல்லை நடுவில் லாரி அடிச்சு சாவுன்னு சொன்னீங்களே, அதே மாதிரி 100 பேர்கிட்ட போ, 1000 பேர்கிட்ட போ, எய்ட்ஸ் வந்து சாவு, அதை பற்றி நாங்கள் கேட்கல. ஆனால் ஒரு பெண்மணி கூட ஏமாத்திட்டான்ற புகார் வரக்கூடாது. எந்த வேற யாருக்கு வந்திருக்கு வாக்கு? அந்த மாதிரி வழக்கு வந்தால் வழக்கு சந்திக்கணும் அவங்க.
தேர்தல் ஆணைய தேர்தல் நீதிமன்றம் நிச்சயமாக இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக இந்த தீர்ப்பு அமையும்.
இல்லை, அப்படி பார்த்தா போன வருடம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி இந்த அதாவது அவங்க வாபஸ் வாங்கிட்டு போன உடனே இந்த வழக்கே இல்லைன்னு மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நீதிமன்றமே முன் வந்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்? திமுகவோட உந்துதல் பேரில் தான் வந்து அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க சேர்ந்து ஒரு வாதம் வைக்கிறாங்க.
நீங்க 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 இந்த சிவில் இந்த இடம் பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா, என்னுடைய இடத்த ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, அவங்கள எதுவும் என்னால் செய்ய முடியாது. எப்படா அவங்களுக்கு ஒரு தாழ்வு நிலை வரும், எப்படா நம்மளுக்கு ஒரு சக்தி வரும்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். சில சமயத்தில் நம்மளுக்கு அந்த சக்தி பல ஆண்டுகள் கழிச்சு வரும். அப்போ வரும்போது நம்ம நம்மளுடைய பிரச்சனையை எழுப்புவோம். அந்த மாதிரி தானே கண்டி அந்த பெண்மணி திடீர்னு 15 வருஷம் கழிச்சு வரல. எப்பெல்லாம் அதுக்கு தனக்கு சாதகமாக அரசாங்கம் இருக்கும், சாதகமான சூழல் இருக்குது அப்படின்னு நேரம் வரும்போதெல்லாம் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. நீ இப்போ நீ மறுக்கலையே, சீமான் மறுக்கல, அந்த பொம்பளைய தெரியாதுன்னு சொன்னாரு, யாருன்னு சொன்னார். இப்போ மறுக்கலையே, இணக்கமாக இருந்தா சொல்ல, உனக்கு இணக்கமாக இருந்துட்டா எதனால இணக்கணும்? பணம் கொடுத்து இணக்கணமாக இருந்தால் சொல்லுது, விபச்சார கேஸ் தள்ளிடலாம். நீ அப்படி இல்லையே, அவகிட்ட தானே காசு வாங்கியிருக்க, 60 லட்சம் ரூபாய் மேலே வாங்கியிருக்கேன்னு சொல்றிய.
இல்லை, அது நிரூபிக்கப்படல. இல்லை, நீங்கள் சொல்லப்படியே அது நிரூபிக்கப்பட்டிருந்தால் நேற்றே அவரை கைது பண்ணியிருப்பாங்கல்ல, ஏன் கைது பண்ணல?
எப்படி எப்படி
அந்த கேஸ் உறுதிப்படுத்தியிருந்தாங்கன்னா நேற்றே அவர் கைது பண்ணியிருப்பாங்க. ஸோ உண்மைத்தன்மை இல்லைனால தான் அவர் விட்டுருக்காங்க, வெளியே விட்டுருக்காங்க.
நேற்று அவர் எப்படி கைது செய்திருந்தாலும் திமுக பழி வாங்கிச்சு, இந்த திராவிட மாடல் பழி வாங்கிச்சு, பெரியாரை திட்டத்தினால பழி வாங்கிடுச்சு அப்படின்னு தான் பேசியிருப்பாங்க. அதுக்கு சில கட்சிகள் தமிழ்நாட்டில் காத்துட்டு இருக்காங்க தூபம் போடுறதுக்கு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மற்ற பிரச்சனை இல்லை, ஏன்னா இல்லை
நான் சொல்றது பிஜேபி அவருக்கு உடனே சப்போர்ட்டுக்கு இறங்கிடும். திராவிட மாடல் வந்து இது மாதிரி
இல்லை சார், இல்லை ஆக்சுவலாக இந்த நேற்று நடந்த சம்பவமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அண்ணாமலையும் உதயநிதிக்கும் ஒரு சின்ன ஒரு வார் மாதிரி போயிட்டு இருந்துச்சு, நீ ஏன் ஏரியாக்கு வா, நான் உன் ஏரியாக்கு வான்னு. ஸோ அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் இல்லையா?
இல்லை, அந்த பிரச்சனை அதெல்லாம் அடங்கி போச்சு சார். இப்போ வந்து பெரிய பிரச்சனை போகிறது
அந்த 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 பிரச்சனையை மறைக்கிறதுக்காக கூட இருக்கலாம்ல.
மும்மொழி போகுது, அதில் ஒன்றும் இல்லை. அதுக்கு இதுக்கு நீங்கள் அரசியலே இதில் முடிச்சு போடாதீங்க. ஒரு பெண்மணி தயவு செஞ்சு சார், என்னை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பெண்மணிகளுக்கு இந்த மாதிரி நடந்தால் இந்த மாதிரி பேசுமான்ற ஒற்றை கேள்வியை ஆதரிக்கிற அத்தனை பேரும் கேட்கணும். அங்கே வந்து நிற்கிறாங்க, கடைசியில் பார்த்தா நீங்கள் 100 பேர் 150 பேரும் அவங்க வீட்டு அக்கா தங்கச்சிகள் வந்து அந்த மாதிரி நிற்பாங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த பாலியல் கேஸில், இந்த போதை கேஸில் இது வரைக்கும் சார் 47 ஆண்டு காலம் நான் பொது வாழ்க்கையை கலந்துருக்கிறேன்.
மனுஷனா அப்புறம் எல்லாம்
எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் எந்த ஒரு அரசியல்வாதியும் சிபாரிசுக்கு போவாங்க, என்ன சிபாரிசு வேணா போவாங்க, ரெண்டு விஷயத்துக்கு போக மாட்டாங்க. ஒன்று போதை, ரெண்டாவது தீவிரவாதம், மூணாவது பெரிய இது பெண்கள். பெண்கள் விஷயத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. இதுக்கு எப்படிங்க வராங்க? இது கட்சி விஷயமா? இது தனியாக வந்தோமா பேச விசாரணை நடத்தணுமா போனோமா இல்லாமல் சீனா போட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு எப்படிங்க வர முடியும்? இது தனிப்பட்ட, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் அரசியல் பிரச்சனையே. இது ஒரு பாலியல் குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு பாலியல் குற்றவாளியினுடைய பிரச்சனை. நீ தனியாக வந்து பேசிட்டு போகாம அந்த அம்மா அந்த அந்த இவங்க சார், அவங்க மனைவி வருவாங்க அட்வொகேட்டுன்ற முறையில் நினச்சேன்.
மனைவி. ஆ.
நல்ல காலம் கண்ணியமாக வராமல் இருந்துட்டாங்க. விடுத அந்த சந்தன கடத்த வீரப்பனுடைய மகள் செஞ்சது மிக மிக தப்பு. என்னதான் இந்த மாதிரி காட்டு வேஷம் போட்டாலும் அவர் வெளியில் வந்து
ஓகே.
கயல்விழியை தான் நம்பர் 2வா பொசிஷனில் உட்கார வைப்பார். இந்த அம்மா உட்கார வைக்கப்பட்டார். இந்த அம்மாவையும் பிசுறுன்னு சொல்கின்ற நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை.